பக்கவாத சிகிச்சைக்கு மட்டுமல்ல, தண்டுவட சிகிச்சை, எலும்பு மூட்டு நரம்பியல் சிகிச்சை, மூட்டு வலி சிகிச்சை, மூட்டு தேய்மானத்திற்கு கூட இங்கே வந்து சரி செய்ய முடியும். தமிழகத்தின் மிகச்சிறந்த ஒரு பிசியோதெரபி சிகிச்சை மையமாக செயல்பட்டு வரும் இளையான்குடி ஏகே physiotherapy கிளினிக் அமைந்துள்ள இடம் இதுதான். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நகர பேருந்து நிற்கக்கூடிய பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து புறவழிச்சாலை வெளியூர்களில் வந்து இறங்கக்கூடிய பஸ் ஸ்டாப்பும் இங்கே ஒரே இடத்துல வந்து இருக்கிறதுனால பொதுமக்கள் வந்து ஈஸியாக இங்கே பஸ்ஸில் வந்து இறங்கி சிகிச்சை எடுத்துக்க முடியும். அதே மாதிரி காரில் வர்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங் வந்து இங்கே அதிகமாக இருக்கிறதுனால அவங்களுடைய கார் வந்து ஈஸியாக பார்க் பண்ணிக்க முடியும். இடம் வசதி வந்து தாராளமாக இருக்குது இங்கே. அதனால் வந்து கூட வர்றவங்களும் பக்கத்தில் டீ சாப்பிட்றது, அதே மாதிரி காலை உணவு, மதிய உணவு வந்து எளிமையாக எடுத்துக்கிற மாதிரி அருகிலேயே வந்து எல்லா ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து பிரதான மையம் இளையான்குடிக்கு அப்படின்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வசதிகளும் இங்கே வந்து இருக்குது. இதுதான் நம்ம இளையான்குடி ஏகே physiotherapy கிளினிக் அமைந்துள்ள இடம். தங்கும் வசதியும் இங்கே வந்து இருக்குது. மேலே வந்து தங்குற வசதி இருக்குது. நிறையா ரூம் இருக்கிறதுனால தேவைப்படும் பேஷண்ட்டுகள் மட்டும் இங்கே தங்கி சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். பொதுவாக நம்ம ஒரு சிகிச்சை வந்து கொடுத்து தான் நிறையா பேரை சரி பண்ணியிருக்கோம். சில பேருக்கு 2-3 நாட்கள் தேவைப்பட்டால் கூட இங்கே தங்கி சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம். எங்களிடம் ஒரு சிகிச்சை பெற்றவர்கள் இன்று நல்ல நிலையில் உள்ளனர். எங்களை தொடர்பு கொள்ள 9894707132. எங்களிடம் சிகிச்சை பெற முன்பதிவு அவசியம். முன்பதிவு பெற்று நலன் பெறுங்கள். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் doctor M Kamaraj, AK physiotherapy clinic, Ilayangudi.